Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு பட்டாணி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு இந்த பட்டாணி சாதம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது சீசன் டைம்ங்க, அதனால இந்த ஃப்ரெஷ் பட்டாணி வாங்கிட்டு ஒரு ரெண்டு விசில் தான், ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்பிளாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருக்குமே நீங்கள் கொடுத்துடலாம். ரெண்டு கப் அரிசிக்கு தேவையான பொருள் எடுத்து நான் சொல்கிறேங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெருசாக போட்டிங்கன்னா பிளேடு உடஞ்சிரும். அதனால சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. நான் கொத்தமல்லி மட்டும் சேர்க்குறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தக்காளி ஒரு மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க பட்டாணி சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நூறு எம்எல்லோட கொஞ்சம் கம்மியாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அது சூடான ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்டார் பூ போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளுங்க, குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு பட்டை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு கையளவு நான் சேர்த்துருக்குறேன். இது போட்டிங்கன்னா ரொம்ப குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்படலைன்னா சேர்க்க வேண்டாம். இது மித மிதமான அனல் வச்சுட்டு அந்த முந்திரி பருப்பு லைட்டாக நிறம் மாறணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கப் அரிசிக்கு நான் சொன்ன அளவில் இந்த பொருள் எல்லாமே கரெக்டாக போட்டிங்கன்னா தான் அதோட சுவை கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இந்த வெங்காயம் ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கி வரணும். பிரியாணிக்கு மாதிரி ப்ரௌனாலாம் வேண்டாங்க, கொஞ்சம் முக்கால் பாகம் வதக்கணும்னா போதும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறாங்க. மிள உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு இந்த மிளகாத்தூளும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போது அனல் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போது மிளகாத்தூள் வதக்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புதினா கொத்தமல்லி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வதக்கணும். டைம் பார்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம எப்படி வதக்குறோமா இல்லையா நமக்கு தெரியாது. அதனால் ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான பட்டாணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களோட அளவு தான், இப்போ சீசன் டைமுங்க, அதனால நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காலிஃப்ளவரும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி, அந்த வர பட்டாணி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆப்ஷனல் தான், சேர்க்கறதுன்னா சேர்க்கலாம்.
அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இது கூட தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அளவுகள் வந்து மாற்றாதீங்க, இதே அளவில் செய்யுங்க, அப்போதான் அதே டேஸ்டில் கிடைக்கும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்குனா போதும். ஏன்னா நம்ம குக்கர் விசில் விட போகிறோம், அப்போ வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். போதுங்க, இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இன்னொரு பக்கம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா திரும்ப தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால இன்னொரு அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி நான் சேர்க்குறேன். இது பாஸ்மதி அரிசின்றதுனால நீங்கள் சாப்பாட்டு அரிசி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் இதே அளவு சேர்த்துக்கோங்க. சீரக சம்பா அரிசியாக இருந்தால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை பத்தலைன்னா நீங்கள் கடைசியாக கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியை சேர்த்துருக்கிறதுனால உடனே கொதி வந்துடும். நல்லா கலந்துட்டு உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு சுவைக்காக உங்களுக்கு த ஒரு அரை லெமன் வந்து நான் இது கூட நான் சேர்க்குறேன். அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு புழிஞ்சிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாம் கலந்துட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உடனே கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க, லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ அரிசியில் உள்ள தண்ணியெலாம் சுத்தமாக வடிகட்டிட்டு அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்ததுனால நான் முன்னாடியே தண்ணி அளவு சொல்லிட்டேன். நம்ம சாப்பாட்டு அரிசிக்கும் இதே அளவு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க, அது செய்கிற மாதிரி இருந்தால். இப்போது அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி வரட்டும். எப்போவுமே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம குக்கர் மூடி போடணும், அதுதான் முறை. எந்த பொருள் வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு கொதி வராமல் நீங்கள் குக்கர் மூடி போடாதீங்க, அது சேஃப்டியும் கூட. இப்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கடைசியாக லைட்டாக க சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து அப்படியே கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசிலில் நல்லா சூப்பராக பதமாக வெந்து வந்துடும். ஸ்கூல் போகிற குழந்தைங்க டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணி தான் கொண்டு வருவாங்க, அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பட்டாணி புலாவ்னு சொல்லலாம். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சீசன் டைம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சிம்பிளாகவும் செய்யலாம், ஈஸியாகவும் செஞ்சு முடிக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணால் சூப்பரான பட்டாணி சாதம் நமக்கு தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி அல்லது நம்ம வெள்ளரிக்காய் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு தயிரில் கலந்து சாப்பிடுவோம். நான் சொல்கிற இந்த பச்சடி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு பெப்பர் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் தொட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.